முப்பது ஆண்டுகள் ஒரே ஒரு பலகைதான் உறங்கும் இடம். தள்ளாத வயதிலும் தனது வயிற்றுக்காக ஒரு போராட்டம். இணையத்தில் கவனம் பெற்ற எழுபது வயது மூதாட்டியின் குட்டி கடை. மேற்கு வங்க மாநிலம் ஹவுராவில் சாலையோரத்தில் ஒரு சின்னஞ்சிறு உணவு கடையை நடத்தி வரும் எழுபது வயது மூதாட்டியின் வாழ்க்கையை கண்டென்ட் கிரியேட்டர் ஆராதனா சாட்டர்ஜி பதிவிட்ட ஒரு நெகிழ்ச்சியான வீடியோ மூலம் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. உயிர் வாழ்வதற்கான போராட்டமும் சுயமரியாதையும் அமைதியாக கலந்திருக்கும் இடம் அது. இன்ஸ்டாகிராமில் தன்னை ஒரு கதை சொல்லியாக விவரிக்கும் சாட்டர்ஜி கடந்த முப்பது ஆண்டுகளாக ஒரு மிகச்சிறிய ஹோட்டலை நடத்தி வரும் தீபாலி கோஷை தனது பின்தொடர்பவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். கணவரை இழந்த பிறகு இந்த உணவகமே அவரது ஒரே வாழ்வாதாரமாக மாறியது. ஆனால் இன்றும் அதுவே இந்த மூதாட்டிக்கு உணவளிக்கிறது. அவரது கதையை இன்னும் வேதனையடைய செய்வது என்னவென்றால் அந்த கடைதான் அவரது வீடும் கூட. மங்கலான தேய்ந்து போன அந்த இடத்தின் ஒரு மூலையில் ஒரு சிறிய பிளைவுட் பலகையின் மீது அவர் உறங்குகிறார். சுவர்கள் புகைக்கரியால் கருப்பாகியுள்ளன. பாத்திரங்கள் பழையதாகவும் நசுங்கியும் காணப்படுகின்றன. கூரை ஒழுகுகிறது. அந்த இடுக்கான கட்டிடம் பல ஆண்டுகால புறக்கணிப்பையும் போராட்டத்தையும் தெளிவாக காட்டுகிறது. ஆனாலும் அவர் மனம் தளராததால் அது இன்றும் இயங்குகிறது. சுமார் முப்பது ஆண்டுகளாக இந்த மூதாட்டி இதே இடத்தில்தான் இந்த சின்னஞ்சிறு உணவு கடையை நடத்தி வருகிறார். வயது மற்றும் உடல் நல கவலைகளுக்கு மத்தியிலும் உணவு மற்றும் மருந்துகளுக்காக அவர் ஒவ்வொரு நாளும் உழைக்கிறார். அவருக்கு ஆதரவளிக்க குடும்பம் என்று யாரும் இல்லை. முதியோர் இல்லத்திற்கு செல்வது அவருக்கு பிடித்தமான விருப்பம் அல்ல. மாறாக தனது உழைப்பிலேயே வாழவும் தனது கடையை தொடர்ந்து நடத்தவுமே அவர் விரும்புகிறார். எழுபது வயதிலும் இந்த மூதாட்டி கண்ணியத்துடனும் கடின உழைப்புடனும் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்கிறார். அவர் யாரையும் சார்ந்து இல்லை. தனது கடைசி மூச்சு வரை சுதந்திரமாக சம்பாதிக்க முடிவு செய்துள்ளார். உண்மையிலேயே ஊக்கமளிக்கிறது என வீடியோவை பார்க்கும் நெட்டிசன்கள் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.